தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இப்ப நான் சொல்ல போற அஞ்சு விஷயத்துல உங்களுக்கு மூணு இருந்தாலே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உங்ககிட்ட இருக்கு. இதனால உங்களுடைய தன்னம்பிக்கை கூட கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் விஷயம், Reels பார்க்கறது, ஷார்ட்ஸ் பார்க்கறதுல ஒரு நாளைக்கு குறைஞ்சது முப்பது நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? ரெண்டாவது, வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் உங்ககிட்ட வந்துகிட்டு இருக்கா? மூணாவது, படம் பார்க்கும்போதோ இல்லை பேசும்போதோ இல்லை சாப்பிடும்போதோ செல்போனை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? அதை பார்க்கணுன்ற அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கா? நாலாவது, நீங்க புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்த ஆளா இருந்தா உங்களால ஒரு பத்து பக்கத்தை போனை பார்க்காம படிக்க முடியலையா? அஞ்சாவது, உங்ககிட்ட உங்க செல்போன் இல்லாம ரெண்டு மணி நேரம் பயம் இல்லாம இருக்க முடியலையா? இந்த அஞ்சு விஷயத்துல உங்களுக்கு மூணு விஷயம் இருந்தாலே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையோட பேரு Brain Rot, அதாவது மூளைச்சிதைவு. ஐயோ, என் மூளைக்கு என்ன ஆச்சு, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிலாம் பயப்படாதீங்க. இந்த நவீன காலத்துல கண்ணுக்கே தெரியாத ஒரு நோய் தான், இன்னும் சொல்ல போனா ஒரு பிரச்சனை தான் இந்த பிரைன் ராட்னு சொல்லப்படுற மூளைச்சிதைவு. இன்னும் சொல்ல போனா நம்ம மூளை ரொம்ப சோர்வாகிக்கிட்டே இருக்கு. இதுதான் இப்ப இருக்கிற பிரச்சனை. இதுக்கு நிறைய அறிகுறிகள் இருக்கு, கொஞ்சம் தீர்வு இருக்கு. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நல்லா ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருந்த நீங்க, நல்லா புதுசு புதுசா யோசனை பண்ணிக்கிட்டு இருந்த நீங்க, எப்பவுமே தன்னம்பிக்கையா நிறைய பேர்ட்ட சகஜமா பேசிக்கிட்டு இருந்த நீங்க, அது எல்லாத்தையும் விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் போனை பார்த்துக்கிட்டு டிஜிட்டல் உலகத்திலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதனால கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Deep Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. Brain Rot சொல்லப்படுற இந்த மூளைச்சோர்வு அப்படின்றது ஒரு கற்பனையான பிரச்சனை கிடையாது. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பல வழிகளில் இது நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயத்துல முழுமையா கவனம் செலுத்த முடியாம போறது, அடிக்கடி நம்ம மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்கிறது, ஒரு விஷயம் பண்ணலான்னு உட்காருவோம், ஆனா அதுலேருந்து நம்ம கவனம் சதறி போயிடும். இதெல்லாம் தான் இதனுடைய முக்கிய அறிகுறிகள். கொஞ்ச நேரம் வர்ற அந்த ரீல்ஸு ஷார்ட்ஸை பார்த்து பழகுன நாம ஒரு புத்தகம் படிக்கவோ யாராவது ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப நேரம் பேசுறதுக்கு பொறுமை இல்லாமல் இருப்போம். அதே மாதிரி நமக்கு கிடைக்கிற தகவலை அப்படியே நாம நம்புறது, ஏத்துக்கிறது, அது உண்மையா பொய்யா நம்ம பார்க்கறதே கிடையாது, அதை ஆராய்ச்சி பண்றதும் கிடையாது. இதனால தப்பான தகவல்களை, போலி செய்திகளை நம்ம ஈஸியா நம்பிடுறோம். இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் நம்ம மூளை தான். மூளை தொடர்ந்து தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால புதிய யோசனைகள் உருவாவதற்கான சூழல் அதுக்கு கிடைக்கிறது கிடையாது. அதனால கற்பனை திறன் குறைஞ்சு ஒரே மாதிரியான சிந்தனையில நாம சிக்கிக்கிட்டு இருக்கோம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், அப்புறம் ஷார்ட்ஸு, ரீல்ஸுன்னு நிறைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நிறைய இன்ஃபர்மேஷனை நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல, அதை பார்க்கணும் நமக்கு ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குல்ல. இதுக்கெல்லாம் காரணம் அதை திரும்ப திரும்ப பார்க்கணுன்ற நோக்கத்துக்காக தான் இந்த ஆப்பை டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்மளை அடிமையாக்குற வகையில தான் அது உருவாக்கப்பட்டிருக்கு. டொபமைன்ற ஒரு ரசாயனம் மூளையில சுரக்க வச்சு தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சியை நமக்கு கொடுத்து திரும்ப திரும்ப நாம் அந்த ஷார்ட்ஸை, ரீல்ஸை, சும்மா சும்மா இன்ஸ்டாகிராமை, ஃபேஸ்புக்கை பார்க்கணுன்ற அந்த ஆர்வத்தை நமக்கு தூண்டிக்கிட்டே இருக்கு இந்த சமூக வலைதளங்கள். இதனால மூளைக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம மூளை ஒரு நாளைக்கு முப்பத்தி எட்டு கிகாபைட் தகவலை மட்டும்தான் சரியா செயல்படுத்த முடியும் அப்படின்னு ஆராய்ச்சி சொல்லுது. ஆனா நாம இன்னைக்கு எழுபத்தி நாலு கிகாபைட்டுக்கும் அதிகமான தகவலை ஒவ்வொரு நாளும் மூளைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதனால மூளைக்கு அதிகமான தகவல் சேமிக்கப்படுது. அந்த அதிகமான தகவலை மூளையால மேனேஜ் பண்ண முடியல. அதனால அதனுடைய செயல்திறன் குறையுது. மந்த நிலைக்கு மூளை போயிட்டு இருக்கு. மூளைக்கு தேவையான தகவல்கள் ரொம்ப ஆரோக்கியமானதா இருந்தா பரவாயில்ல. நாம் என்ன பண்றோம், ரீல்ஸு, ஷார்ட்ஸ்ல வர்ற எல்லா வீடியோஸையும் பார்க்குறோம். அது நமக்கு தேவைப்படுதோ தேவைப்படலையோ சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கும், ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது என்னது, இது இதில் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். நாம பார்க்குற ஒவ்வொரு விஷயமுமே நம்ம மூளையில சேவ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதை பார்க்கணுன்ற ஆர்வம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம மூளையில டொபமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குது. இது போதைப் பொருளை மாதிரி நம்மளை அடிமையாக்குற ஒரு தன்மை தான். ஸோ நீங்கள் மூளைக்கு அதிகமாக தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, மூளையை ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, தேவைப்படாத விஷயத்தை மூளைக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, புதிய யோசனைகள் உருவாகிறதுக்கான ஒரு அமைதியான சூழல் மூளைக்கு கிடைக்கிறது கிடையாது. அதனால் கற்பனை திறன் குறைஞ்சு ஒரே மாதிரியான ஒரு தாட்டில் நாம சிக்கிக்கிறோம். அதே மாதிரி நமக்கு ஏற்படுற மன அழுத்தம், பதட்டம் ஏன் வருது அப்படின்னா, சோசியல் மீடியாவில் மற்றவங்க ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, நமக்கும் தான் திறமை இருக்கு, ஆனால் நம்மளால் அந்த மாதிரி வீடியோ போட முடியலையே, பாரு ஒரு கணவனும் மனைவியும் எவ்வளோ அழகாக ஒன்றா சேர்ந்து ஒரு Reels போடுறாங்க, அது எவ்வளோ வியூஸ் போகுது, நமக்கும் தான் மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, ஏன் அவங்கள மாதிரி நம்மளால் பண்ண முடியல? ஷார்ட்ஸ் ரீல்ஸில் வர்ற குழந்தை எவ்வளோ அழகாக ஒரு விஷயத்த பண்ணுது, சிரிக்க வைக்குது, சிந்திக்க வைக்குது, அழகாக பாடுது, நம்ம குழந்தை அந்த மாதிரி ஏன் பண்ணலை? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சோசியல் மீடியாவில் வர்ற விஷயத்தோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கறதுனால நம்ம மூளை ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. தொடர்ச்சியாக பல விஷயங்களை மூளைக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தையும் ஒரு பதட்டத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருப்போம், இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சே ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதில் கவனம் செலுத்த முடியாமல் நேரத்தை வீணடிச்சு இதை இன்னைக்கு பண்ண வேணாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடையோ இல்லை அந்த வேலை முக்கியம்னு தெரிஞ்சும் சும்மா ரீல்ஸும் ஷார்ட்ஸும் பார்த்துக்கிட்டு இருப்போம். இதனால பிஸ்னஸ் பண்றவங்க, ஒர்க் பண்றவங்க அவங்களுடைய உற்பத்தி திறனை குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் விட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, டிஜிட்டல் உலகத்துல அதிகமாக நேரம் செலவிடுறதுனால நிஜ உலகத்துல இருக்கிற உறவுகள் மேல அவங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சு போயிடுது. நமக்கு உண்மையா நேரில் நாம பார்த்து பழகுற ஃப்ரெண்ட்ஸை அவங்க கூட நம்ம நேரில் பேசிட்டு இருக்கிற நேரத்தை குறைக்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நாம் ரொம்ப தனிமையாக இருக்கிறோம் அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம், என்ன பிரச்சனை, நாம ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விஷயத்தை நாம சொல்லலாம்.
ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ரீல்ஸு, ஷார்ட்ஸில் அங்கே இருக்கிற பல விஷயம் நம்மளை பார்க்க வச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு சில வினாடிகள் மட்டுமே, அதாவது ஒரு அறுபது செகண்டு தொண்ணூறு செகண்டில் வர்ற அந்த தகவல் ஷார்ட்ஸ் வழியா Reels வழியா அப்படி பார்க்குற விஷயம் நமக்கு ஆழமாக புரியுதோ இல்லையோ, சிந்திக்க வைக்குதோ இல்லையோ, அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய வீடியோ பார்த்துட்டு இருந்த நீங்கள் அதுக்கு பொறுமை இல்லாமல் சின்ன சின்ன வீடியோஸை பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. மூணாவது விஷயம் பேசிவ் கன்சப்ஷன். அதாவது நாம் ஒரு தகவலை பார்க்குறோம், அந்த தகவலை நாம் படிச்சுக்கிட்டே இருக்குமே தவிர அந்த தகவலை பற்றி நம்ம சிந்திக்கிறது கிடையாது, விவாதிக்கிறது கிடையாது, செயல்படுத்துறதும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறது கிடையாது. சும்மா ஒரு தகவலை நம்ம பார்க்குறோம், தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் அது ஏன் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், எதுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுன்ற விஷயத்தெல்லாம் எதுவுமே நீங்கள் பண்ணாமல் சும்மா விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால மூளை மந்தமாகுது. நாலாவது இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடட். தேவைக்கு அதிகமான தகவல்கள் நம்மளை சுற்றி இருக்கிறதுனால எதை நாம் ஏற்றுக்கிறது, எது நமக்கு வேணாம் அப்படின்ற குழப்பம் நமக்கு ஏற்படுது. இதனால மனச்சோர்வு வருது, முடிவெடுக்கிற திறமை ரொம்ப கம்மியாகுது. அஞ்சாவது ரொம்ப லேட்டாக தூங்க போகிறது, ஆரோக்கியம் இல்லாத ஃபுட்டு சாப்பிட்றது, எந்த விதமான ஒர்க் அவுட்டும் பண்ணாமல் இருக்கிறதுனால மூளையோட செயல்பாடு பாதிக்கப்படுது. ஆறாவது எல்லாமே உடனடியாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம். அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ள இருந்த பொறுமையும் விடாமுயற்சியும் இப்போ குறைஞ்சு போயிடுச்சு. சரி, இதுலேருந்து வெளில வர்றதுக்கு வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழி இருக்கு. ஏன்னா இது ஒரு நோய் கிடையாது. இன்னும் இது ஒரு நோய் இன்னும் எங்கேயுமே அங்கீகரிக்கப்படலை, மருத்துவ ரீதியாக சொல்லலை. ஏன்னா இது நம்மளுடைய தினசரி நாம் பண்ணுற விஷயத்துலேருந்து நம்ம மூளைக்கு போகிற ஒரு பிரச்சனை. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், மாத்திரை சாப்பிடணும், மருந்து சாப்பிடணும், ஸ்கேன் பண்ணி பார்க்கணுமா, அந்த மாதிரி எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் கூடிய சீக்கிரம் வெளியே வந்துடலாம். இது ஒரு அடிக்ஷன் மாதிரி தான், நாம் அதுக்கு அடிமையாக இருக்கும். அதுலேருந்து வெளில வர முடியாது அப்படின்றதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நிச்சயம் வெளியே வரலாம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் பண்ணுறது மூலியமா digital detox, அதாவது வாரத்தில் ஒரு நாள் இல்லை தினமும் சில மணி நேரங்கள் இந்த மொபைல் ஃபோனையும் கம்ப்யூட்டரையும் நம்ம பார்க்காம இருக்கணும். அது கூட நாம் டச்சே வச்சுக்க கூடாது. வாரத்தில் ஒரு நாள் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு சில மணி நேரங்கள் அதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடுத்து சோஷியல் மீடியாவை பயன்படுத்துகிற அந்த நோக்கத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏன் இன்ஸ்டாகிராம் போகணும், ஏன் யூடியூப் போகணும், ஏன் ஃபேஸ்புக் போகணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணி வச்சுக்கணும். அதில் நாம் எவ்வளோ நேரம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே முடிவு பண்ணி வச்சுக்கணும். உதாரணத்துக்கு இன்ஸ்டாகிராமில் நான் இவ்வளோ நேரம் மட்டும் இன்ஸ்டாகிராமை பார்த்தா போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டா போதும், அதுவே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அதே மாதிரி உங்கள் ஃபோனில் தேவையில்லாத நோட்டிஃபிகேஷனை எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வைங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஏதோ ஒரு மெசேஜ் வரும், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நோட்டிஃபிகேஷன் ஆன் ஆகும். அப்போ அந்த ஃபோனுடைய ஸ்க்ரீன் வந்து ஆன் ஆகும். உடனே உங்களுக்கு எடுத்து பார்க்கணும்னு தோணுதில்ல, அதனால் நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணும்போது ஃபோனை கவுத்து வச்சிருங்க. அடுத்து ஒரு நேரத்தில் ஒரு வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. டீப் ஒர்க் ஹேபிட்ஸ்னு சொல்லுவாங்க அது பேர். ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா உங்கள் பக்கத்தில் உங்கள் ஃபோன் இருக்கக்கூடாது. அதனால் ஃபோனை கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சுட்டு வந்து உங்கள் ஒர்க்கை ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் ஃபோனை கையில் எடுங்க. அடுத்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமானது. நிறைய புத்தகங்கள் படிங்க, ஆழமான கட்டுரைகள் படிங்க. உங்களுடைய சிந்தனை திறனை, யோசிக்கிற திறனை அதிகப்படுத்துகிற மாதிரியான விஷயத்தை நீங்கள் மூளைக்கு கொடுங்க. ஏன்னா ஒரு புத்தகம் படிக்கும்போதும் ஒரு ஆழமான கட்டுரை படிக்கும்போதோ இல்லை ஒரு தகவல் உள்ள ஒரு வீடியோவை பார்க்கும்போதோ உங்கள் மூளை நல்லா யோசிக்க ஆரம்பிக்கும். புதுசான விஷயத்தை கொடுக்க ட்ரை பண்ணும். நம்மளை நல்லா இவன் பயன்படுத்துகிறான்ப்பா அப்படின்னு மூளை நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஏதாவது ஒரு புதிய மொழியை கற்றுக்கலாம், இல்லை இசைக்கருவியை கற்றுக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கலாம். இது மூளைக்கு நல்ல ஒரு பயிற்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆறாவதா, எந்த ஒரு தகவலையும் அப்படியே நம்பாம உங்களுக்குள்ள நீங்களே கேள்வி கேளுங்க. வேற வேற கோணத்துல சிந்திச்சு பாருங்க. ஏன் இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி நடந்தா என்ன ஆகும், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஒரு சின்ன ஆராய்ச்சியை மட்டும் நீங்க மேற்கொண்டா போதும். வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டால வர எல்லா மெசேஜும் நீங்க அப்படியே நம்பணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து ஏழாவது, தினமும் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் தூங்கணும். முடிஞ்சால் யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, சின்ன சின்ன ஒர்க் அவுட் பண்ணுங்க. எட்டாவதா, எப்பவுமே நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. நம்ம சும்மா இருக்கும் போதெல்லாம் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கணும், ரீல்ஸு ஷார்ட்ஸு பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. சில நேரத்தில் சும்மா இருக்கிறது கூட மூளைக்கு நல்ல ஒரு ஓய்வை கொடுக்கும். புதுசு புதுசாக யோசனை வர்றதுக்கு ஒரு வழியை கொடுக்கும் அது. அடுத்து ஒன்பதாவது கடைசி பாயிண்டா, நெஜ உலகத்தில் நீங்கள் இருங்க. அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட நேரில் போய் பேசி பழகுங்க. சும்மா வாட்ஸ்அப்லேயே இன்ஸ்டாலேயே மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காம முடிஞ்ச அளவுக்கு நேரில் மீட் பண்ணி பேச ட்ரை பண்ணுங்க. இயற்கையோட நேரத்தை அதிகமாக செலவிடுங்க. இந்த ஒன்பது விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த Brain Rot அப்படின்னு சொல்லப்படுற உங்களால் வெளியே வர முடியும். உங்கள் ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். நீங்கள் நினைக்கிற வேலையை உங்களால் செய்ய முடியும். ஐயோ நாம் எல்லாத்தையும் இழந்துட்டோமே அப்படின்ற எண்ணம் உங்கள்கிட்டேருந்து போகும். உங்களை நீங்களே புதுசாக ஃபீல் பண்ணுவீங்க. சோஷியல் மீடியா நமக்கு நிறைய நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் நாம தான் அதில் இருக்கிற நிறைய கெட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் எப்படி அதை பயன்படுத்தணுன்ற ஒரு பேசிக்கான நாலேஜ் கூட இல்லாமல் நாம் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால தான் கடந்த ஒரு வருஷமாக இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இது நமக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை தானா, இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, சும்மா தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க கூட இந்த பிரெயின் ராட்டால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன அறிகுறிகள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மூளைச்சோர்வு அப்படின்ற இந்த விஷயத்தை இந்த டிஜிட்டல் யுகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சவால் தான். ஆனா அது நம்மளால கண்டிப்பா முடியும். விழிப்புணர்வோட இருக்கணும், சுய கட்டுப்பாட்டோட இருக்கணும். தொடர்ச்சியான முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும், அந்த மாய வலையில இருந்து நம்மளால விடுபட முடியும். நம்மளுடைய சிந்தனையையும் படைப்பாற்றலையும் மீட்டெடுக்க முடியும். உங்க நேரத்தையும் கவனத்தையும் நீங்க எங்க நல்லா யூஸ் பண்றீங்க அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருங்க. உங்க மூளை ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை தயவு செஞ்சு மழுங்கடிக்காம கூர்மையாக்குங்க. உங்க வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா மனநிறைவுள்ளதா நீங்க மாத்துங்க. மாற்றத்தை உங்கள்கிட்டேருந்து தான் ஆரம்பிக்கணும். அதை இப்பவே இருந்தே ஆரம்பிச்சிருங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குன்ற விஷயத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தேவைப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Deep Talks Tamil, நான் உங்கள் தீபன்.